தங்க பிள்ளையே, சில விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் உடனே வந்திருக்கிறேன். இந்த பதிவு அவ்வளவு எளிதில் நீ கேட்க முடியாது. என்னுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவினை நீ பார்க்கவும் முடியும், கேட்கவும் முடியும். சில பிரச்சனையில் நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய். இதில் இருந்து எப்படி வெளிவருவது என்று தெரியாமல் ஒவ்வொரு நாட்களும் மனம் குமரி அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நீ மனம் குமரி அழாதே. ஒவ்வொரு நாட்களும் உன்னுடைய வேதனை என்ன, வலிகள் என்ன என்று தெரிந்து கொண்டுதான் விரைந்து இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கிறது. இந்த பதிவை நீ கேட்க வேண்டும் என்றால் என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் கேட்க முடியும். மன அமைதியுடன் சலசலப்பு இல்லாத இடத்தில் இந்த பதிவினை கேட்டால்தான் நான் சொல்லக்கூடிய விஷயமும் உனக்கு புரியும், நான் கொடுக்கக்கூடிய விஷயமும் உனக்கு தெரியும். அதனால் யார் என்ன பேசினாலும், எந்த செவிகளில் என்ன எண்ணோட்டத்தில் நீ இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு நிமிடம் தூக்கி எறிந்துவிட்டு கண்களை மூடி வாராகி தாயே என்று மனதார என் முகத்தை நினைத்து கொண்டு கண்களை மூடி இந்த பதிவினை கேள். சில விஷயம் உனக்கு புரியாமல் புதிராக இருக்கிறது. ஏன் இப்படி திடீரென்று மாறுகிறார்கள்? ஏன் இந்த உறவு விலகுகிறது? ஏன் இந்த பிரச்சனை எனக்கு தீர்வுக்கே வராமல் இப்படி இழுபறித்து கொண்டிருக்கிறது என என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நாட்களும் கடினமாகவும் மனவேதனையுடனும் துயரத்தில் அழுது கொண்டிருக்கிறது. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு சோகங்கள், இவ்வளவு வலிகள், இவ்வளவு வேதனைகள் என என் தங்க பிள்ளை மனம் குமரி அழுகிறது. என் தங்க பிள்ளையே, மனம் குமரி அழாதே. உன் மனமாற்றத்திற்கு என்ன விஷயங்கள் செய்ய வேண்டுமோ அதை நான் சிறப்பாக செய்து கொடுக்க போகிறேன். சில விஷயங்கள் உனக்கு இப்பொழுது புரியாது. நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு புரியாத புதிராகத்தான் இருக்கும். சில உறவுகள் உன்னை விட்டு விலகி கொண்டிருக்கிறது. சில உறவுகள் உன் வார்த்தைக்கு கடுகளவு கூட மதிப்பு கொடுப்பதில்லை. ஒரு சில நயவஞ்சகக்காரர்கள் உன் மீது பாசம் என்ற பெயரில் வேஷமாக நாடகமாடி இப்பொழுது அந்த துரோகத்தால் தவிக்கித்து கொண்டிருக்கிறாய். அந்த தவிப்பானது எப்படி இருக்கிறது தெரியுமா? உண்மையாக இருந்து இப்பேற்பட்ட வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாகி விட்டேனே தாயே, இவ்வளவு நாட்கள் என்னை ஏமாற்றி இருக்கிறார்களே என்று நான் தெரியப்படுத்திய பிறகு ஒவ்வொரு தங்க பிள்ளைகளும் கண்ணீர் வடிக்கிறீர்கள். ஒரு சில தங்க பிள்ளைகள் இன்னும் ஏமாற்றுவது கூட தெரியாமல் பணத்திற்கும் பாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாத மனிதர்களுடன் பழகி கொண்டிருக்கிறீர்கள். இவை எல்லாமே சுத்திகரிக்க வேண்டும். சுத்திகரிக்க வேண்டும் என்றால் சூழ்ச்சி வலையில் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய். உன்னை அந்த சூழ்ச்சி வலையில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் சில சோதனைகளும் வேதனைகளும் வரத்தான் கூடும். அதற்காக நான் உன்னை கைவிட மாட்டேன். எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இரு. இந்த தாய் உனக்கு என்ன நடக்க போகிறது, என்ன நீ செய்ய வேண்டும், எப்படி செய்தால் இந்த சூழ்ச்சி வலையில் இருந்து நீ மீளலாம், எப்படி நீ வாழ்ந்தால் எப்பேற்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்பதை இந்த தாய் தினம்தோறும் உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். நான் அவ்வளவு எளிதில் உன்னை கைவிடுவதில்லை. என்னுடைய பேச்சை கேட்கவில்லை, அவர்கள் பாதையில் செல்கிறார்கள் என்றால் கூட அவர்களை நான் வெறுத்து ஒதுக்குவதில்லை. அவர்களுக்கு சொல்லி சில அனுபவங்களை கொடுத்து புரிய வைக்கிறேன். அதனால்தான் காலதாமதம் ஏற்படுகிறது. ஒரு சில தங்க பிள்ளைகள் நான் சொல்லுவதை உடனே கேட்டு விடுகிறீர்கள். ஒரு சில தங்க பிள்ளைகள் அவநம்பிக்கை கொண்டு பிறகு நான் சில விஷயத்தை புரிய வைக்கும் பொழுது புரிந்து கொள்கிறீர்கள். ஒரு சில தங்க பிள்ளைகள் புரிவதற்கு ஏன் இது நடக்கிறது, ஏன் நான் வணங்கி கொண்டிருக்கிறேனே வாராகி தாயை, இன்னும் என் வேண்டுதல் நடக்கவில்லை என்று அப்படியே சோர்ந்து சில கஷ்டங்களை நினைத்து நினைத்து சரியாக சாப்பிடுவதில்லை, சரியாக உறங்குவதில்லை, சரியாக என்ன செய்வது என்று புரியாமல் நான் நல்ல விஷயத்தையே கொடுத்தாலும் அது தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். என் தங்க பிள்ளையே, மனதை தெளிவுபடுத்த வேண்டும். குழப்பிக் கொண்டிருந்தால் நம் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது. குழம்பிய குட்டையானது தெளிய வேண்டும் என்றால் தன்னால் தான் முடியும். மற்றவர்கள் தெளிய வைப்பார்கள் என்று அடுத்தவர்கள் மீது அக்கறை காட்டுவது, அன்பு வைப்பது, அதீத எதிர்பார்ப்பது என அனைத்தையும் நீ செய்து கொண்டே இருந்தால் உன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை முதலில் இழப்பாய். அடுத்தவர்கள் மீது பாசம் வைப்பது தவறல்ல. ஆனால் பணத்திற்காக அடுத்தவர் உன் மீது பாசம் வைப்பதை உண்மை என்று நம்பி அவர்கள் மீது பாசம் வைப்பதுதான் தவறு. அது பாசமா வேஷமா என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீ என்ன தெரிய வேண்டும்? நான் சொல்வதை கடைபிடிக்க வேண்டும். ஒரு நாணயமானது பல முறை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்க பிள்ளையே, உன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்கள் மாற்றம் ஏற்பட்டால் இந்த நாணயத்தை வாங்கி வழிபடு. அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று நான் உனக்கு உணர்த்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். சில கடன் பிரச்சனையாலும் பண பிரச்சனையாலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த நாணயத்தை வாங்கி வழிபடு. 108 முறை உன் பிரச்சனையை உள்ளங்கையில் வைத்து இந்த நாணயத்தை வைத்து 108 முறை நீ வழிபடும் பொழுது, சொல்லும் பொழுது, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு உடனடியாக அனைத்து விஷயத்தையும் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆனால் இன்னும் ஏன் காலதாமதம் ஏற்படுகிறது என்று இந்த தாய்க்கு புரியவில்லை. நான் ஏற்கனவே உனக்கு உத்தரவிட்டிருந்தேன். தங்க பிள்ளையே, இந்த நாணயம் இன்னும் கூடிய விரைவில் முடிவடைய போகிறது என்று சொல்லியிருக்கிறேன். வாய்ப்புள்ள போதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் என் தங்க பிள்ளையே. பிறகு தேடினாலும் உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, இந்த தாயாக இருந்தாலும் சரி, என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை நீ கடைபிடிக்கும் பொழுது நிரந்தரமாக உன் இல்லத்தில் வாசம் செய்கிறேன். நான் எவ்வளவு சொல்லியும் நீ கேட்கவில்லை என்றால் நிச்சயமாக உன் இல்லம் தேடி நான் வரமாட்டேன் என்பதையும் இந்த பதிவின் மூலமாக என் தங்க பிள்ளைக்கு தெரியப்படுத்துகிறேன், புரிய வைக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சில மாற்றங்களை கொண்டு வருவதற்காக தான் சீக்கிரமாக இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். உனக்கு செல்வம், செழிப்பு, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனையில் இருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க நான் இல்லம் தேடி வரப்போகிறேன். என் அவதாரங்கள் 12 ஆகும். 12இல் இந்த நாணய அவதாரம் வரம் தரும் வாராகி நாணயம் மகாலட்சுமி சொரூபமாகும். இந்த மகாலட்சுமி சொரூபமானது உனக்கு நிலையான விஷயத்தை கொடுக்க போகிறது. நிலையற்ற விஷயத்தை தான் இத்தனை நாட்களாக நீ சந்தித்து கொண்டிருந்தாய், மனவேதனையில் இருந்தாய், நிலையற்ற விஷயங்களை தேடி தேடி அலைந்தாய். எப்பொழுது இந்த விஷயம் எனக்கு கிடைக்கும் கிடைக்கும் என்று ஏங்கி ஏங்கி உன் மனமானது போனதுதான் மீதி. என் தங்க பிள்ளையே, புண்படுத்தியவர்களையெல்லாம் மறந்துவிடு, மன்னித்து விடு. ஆனால் இந்த தாய் ஒரு பொழுதும் மன்னிக்க மாட்டேன். அவர்களை எப்பொழுதும் நான் பார்த்து கொள்கிறேன். நியாயம் கிடைக்கவில்லை என்று அநியாயம் செய்தவர்களிடமே சென்று எனக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று கேட்டால் அந்த இடத்தில் உனக்கு அவமரியாதையும் அவமானங்களும் தான் ஏற்படும். சில விஷயங்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதையும் நினைத்து கண்ணீர் வடிக்காதே. இந்த தாய் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படும். ஒவ்வொரு நாட்களும் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்காக உன் தாய் உனக்கு எது வேண்டுமென்றாலும் செய்வேன். என்னை உன் இல்லத்திற்கு அழைத்து பார். அதன் பிறகு உன்னுடைய மாற்றம், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அனைத்தும் பல மடங்கு உயரப்போகிறது என் தங்க பிள்ளையே. இது நான் உனக்கு எளிதில் சொல்லவில்லை. இந்த நாணயம் வாங்க வேண்டும் என்றால் என் அருள் இருந்தால்தான் உன்னால் இந்த நாணயத்தை வாங்க முடியும். மாற்றம் ஏற்படும், மகிழ்ச்சிகள் ஏற்படும் என்று நான் வாய் வார்த்தையாக சொல்லவில்லை. நம்பிக்கை ஒன்று இருந்தால்தான் நான் உன் இல்லத்திற்கு வர முடியும், நீ என்னை வழிபட முடியும். அனைத்திலும் நம்பிக்கை இருக்க வேண்டும். அனைத்திலும் ஒரு மாற்றம் இருக்க வேண்டும் என்றால், மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் முதல் அடியை நான் எடுத்து வைத்து உனக்கு சொல்லி புரிய வைத்து விட்டேன். இரண்டாவது அடியை நீதான் எடுத்து வைக்க வேண்டும். பிறகுதான் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை எந்த திசையிலும் மறந்து விடாதே. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகள் இன்று மாற்றம் அடைந்து சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். நீயும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னை நம்பி வந்தவர்களை நான் ஒருபொழுதும் கைவிடுவதில்லை. அதனால் மறந்து விடாதே. நான் சொல்வதை கடைசியாக ஒரு முறை கடைபிடித்து பார். மாற்றம் உடனுக்குடன் உடனுக்குடன் நிகழும். நீ நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டு உடனடியாக தொலைபேசி எடுத்து இந்த நாணயத்தை பெற்றுக்கொள் என் தங்க பிள்ளை.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.